Hi friends, welcome. இன்றைக்கி எங்கள் லன்ச் மெனு என்னது பாருங்கள். சுட சுட சோறு, அது கூட புளிச்சக்கீரை செஞ்சது. ஸோ அது கொஞ்சம் நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இங்கே பாருங்கள், இது வந்து பருப்பு கீரை. நம்ம வந்து பருப்போட கடைஞ்சி வச்சுருக்கோம். பருப்பு கீரை ரொம்ப ருசியாக இருக்கும். அப்புறம் இது வந்து கோவக்காவும் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன். ட்ரை ஃப்ரை பண்ணால் நல்லாயிருக்கும். வெறும் கோவக்காய் செஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் இங்கே பாருங்கள், omelette. இன்றைக்கி வந்து புதன்கிழமை இருக்கிறதுனால இன்றைக்கி omelette போட்டாச்சு. அப்புறம் இங்கே பாருங்கள், கூட சே சாப்பிட்றதுக்கு ஆப்பிள். ஆப்பிள் வந்து டெய்லி சேர்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன வயசுலேயே நம்ம கற்றுக்கிட்டோம் இல்லையா, an apple a day keeps the doctor away. So apple ரொம்ப நியூட்ரிஷியஸாக இருக்குது. அப்புறம் கூட நம்மளுக்கு ஜவ்வரிசி vathal. இதுதான் இன்றைக்கி என் லன்ச் மெனு. உங்கள் வீட்டில் என்ன மெனு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.